சமணம் போட்டு நல்லா உட்காருங்க. ஒரு கால் எடுத்து அர்த்த பத்மாசனம். ஒரு கால் எடுத்து தொடை மேலே வச்சுருங்க. ரைட்டு. சின்முத்ரா, இந்த கை சின்முத்ரா, மூணு விரல், அந்த மூணு விரல். Right, very good. இப்போ வந்து நான் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். ஓம் மூணு வாட்டி சொல்லணும். ஓம். கண்ணை மூடணும். நான் சொல்கிறது மூச்சு நல்லா வலிச்சிட்டு சொல்லணும். ஓம். எவ்வளோக்கு எவ்வளோ மூச்சு வலிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நேரம் வரும், இந்த சக்தி வரும், பிரபஞ்ச சக்தி. திருப்பி நல்லா மூச்சை வலிச்சு மூணாவது வாட்டி மூணு மூணு டைம் பண்ணால் போதும். ஓம். அதுக்கப்புறம் அம், அந்த மந்திரம் சிவனுடைய மந்திரம். மூச்சு நல்லா வலிச்சிட்டு அம். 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 அதுக்கப்புறம் இதிலே வந்து அந்த மந்திரத்தை பிரித்து பார்த்தோம்னா ஆ ஓ இம்னு வரும். அதை நான் உச்சரிப்பேன், அப்படியே அடிமறாமல் பண்ணும். நல்லா மூச்சு இழுத்துங்க. ஆ ஓ இம். ஆ ஓ இம். நல்ல மூச்சை வலிங்க. ஆ ஓ இம். ஓம் சொல்லியாச்சு, அம் சொல்லியாச்சு, ஆ ஓ இம் சொல்லியாச்சு. அடுத்தது ஓம் நமச்சிவாய மூணு வாட்டி மூச்சு இழுத்துட்டு ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா. ஓம் அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாயகி முருகா கணபதி சரணம்.